நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் மூன்று புதன்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மகரம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்று நீங்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். சிறிய அளவில் உடல்நலம் பாதிக்கப்பட்டாலும் எளிய சிகிச்சையினால் உடனே உங்களுக்கு சரியாகிவிடும். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையாக இருப்பது நல்லது. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக வெளியில் அலைய வேண்டியிருக்கும். வியாபாரத்தில் உங்களுக்கு விற்பனை சுமாராகவே இருக்கும். இன்று நீங்கள் பைரவரை வழிபட இடையூறுகள் அகலும். பண வரவு கணிசமாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரம் வாழ்க்கை துணையால் இன்று ஆதாயம் கிடைக்கும். திருவோண நட்சத்திரம் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். அவிட்டம் நட்சத்திரம் காரியங்கள் முடிவதில் இன்று தடை தாம.